உங்க தேவியானி ராஜ்குமார வணக்கம் இது இது ரொம்ப சந்தோஷமான ஒரு தருணம் இல்லையா ரெண்டு வருஷம் கழிச்சுட்டு மறுபடியும் எங்களோட படம் ரிலீஸ் ஆகுது யாருக்கு தெரியும் இது டுவெண்ட்டி டூ இயர்ஸ் முன்னாடி நம்ம நடிக்கும் போது யாராவதுக்கு தெரியுமா பார்த்திபன் சார் தெரியுமா நமக்கு இந்த ஃபில் மீண்டும் ஒரு டைம் ரிலீஸ் ஆகும் இருபத்தி ரெண்டு வருஷம் கழிச்சுட்டு மறுபடியும் இந்த மாதிரி ஒரு ப்ரெஸ் மீட் நடக்கும் நாங்கள் இதை பத்தி பேசுவோம் இட்ஸ் மெரிக்கல் நான் நினைக்கிறேன் ஒரு ஒரு மேஜிக்கல் மூமெண்ட் இது எதுவுமே நம்ம நினைச்சதே கிடையாது ஆனா ஏதோ ஒரு மெருக்கல் மாதிரி ஒரு மேஜிக் நடந்துட்டு இருக்கு அப்பவும் நடந்திருக்கு இப்பவும் நடக்குது வெரி வெரி பியூட்டிஃபுல் மூமெண்ட் அண்ட் வி ஷுட் ஆல் செலிப்ரேட்டட் அண்ட் வி ஷுட் அண்ட் கிவ் த கிளாப்யூசர் பிளீஸ் கிளாப் யோர் ஹேண்ட் ஏன்னா நல்ல கிளாப் பண்ணுங்க ஒரு தயாரிப்பாளர் வந்து ஒரு படம் எடுக்கிறதுக்கு அதுவும் இந்த காலகட்டத்தில் வந்து ரிலீஸ் பண்றதுக்கு எவ்வளோ கஷ்டம் எவ்வளோ போராட்டம் எப்பவுமே ஒரு தயாரிப்பாளருக்கு ஒரு படம் ரிலீஸ் பண்றதுக்கு ஒரு பிரசவம் மாதிரி ஒரு பிரச்சனை இல்லையா பிரசவம் கூட ஈஸியா இருக்கும் நினைக்கிறேன் ஆனா ஒரு படம் ரிலீஸ் பண்ணுறது அளவுக்கு ஒரு கஷ்டமான ஒரு செயல் அது ட்வெண்ட்டி டூ இயர்ஸ் முன்னாடி ஒரு படம் அவர் ரிலீஸ் பண்ணி அது ஒரு மேஜிக் ரெடி பண்ணி அது வெற்றியை பார்த்து மறுபடியும் டுவெண்ட்டி டூ இயர்ஸ் கழிச்சுட்டு நம்ம எல்லாரும் ஒண்ணா சேர்த்து மறுபடியும் அதை ரிலீஸ் பண்றார் பாருங்க ரியலி ஹேட்ஸ் ஆஃப் டு யூ சார் ரியலி இது ஒரு சாதாரண விஷயம் கிடையாது இது ஒரு பெரிய சாதனை அட்லீஸ்ட் நாம ஒருத்தர் ஒருத்தர் பாக்குறோமே இப்போ பாருங்களேன் அட்லீஸ்ட் செகண்ட் சி யூ இருபத்தி ரெண்டு வருஷம் அப்புறம் நான் உங்களை பாக்குறேன் எவ்வளவோ வருஷம் கழிச்சிட்டு பார்த்திபன் சாரை பாக்குறேன் எவ்வளோ எவ்வளோ இருபத்தி ரெண்டு வருஷம் கழிச்சிட்டு இந்த குட்டி குழந்தைங்களை பாக்குறேன் எல்லாரும் வளர்ந்துட்டாங்க எல்லாரும் அவங்கவங்க இடத்துல இருக்கிறாங்க இட் இஸ் மேஜிக்கல் மூமெண்ட் கொஞ்சம் யோசிச்சு பாருங்க அதனால இந்த மாதிரி பியூட்டிஃபுல் ஃபிலிம்ஸ் ரீ ரிலீஸ் பண்ணி இந்த மேஜிக் மறுபடியும் நம்ம இந்த இருக்கிற பியூட்டிஃபுல் ஜெனரேஷன் இந்த ஜெனரேஷனுக்கு நிறைய விஷயங்கள் தெரியாமல் இருக்கு ஆமாம் டிவியில நிறைய பார்த்துட்டு தான் இருக்கிறாங்க ஆனால் ஒரு ஸ்கிரீன்ல பார்க்கும் போது அதோட ஃபீலிங்ஸ் வேற இல்லையா ஸோ லெட் அஸ் பிரிங்க் இட் அவுட் ஆல் தீஸ் குட் ஃபிலிம்ஸ் லெட் அஸ் பிரிங் இட் அவுட் அண்ட் கிவிட் டு திஸ் நியூ ஜென்ரேஷன் ஸோ தட் அவங்க ஏதாவது இதிலிருந்து கற்றுக்க முடியும் ஸோ ஐ தேங்க் த புரொடியூசர் அண்ட் ஐ ஹாவ் டு தேங்க் டைரக்டர் தங்கர் பச்சன் சார் ஏன்னா அவர் கூட நான் வந்து ரொம்ப பியூட்டிஃபுல்லான ரொம்ப கிளாசிக் ஃபிலிம்ஸ் பண்ணியிருக்கேன் சார் கூட என்னோட ஃபர்ஸ்ட் ஃபிலிம் காதல் கோட்டையில் தங்கர் பச்சன் சார் தான் கேமராமேன் நேஷனல் அவார்டு வடி நேஷனல் அவார்டு வரைக்கும் போயிடுச்சு படம் நேஷனல் அவார்டு கிடைச்சிருச்சு எனக்கு பெரிய பேர் என்னோட லைஃப்போட டேர்னிங் பாயிண்டே காதல் கோட்டு அதுக்கப்புறம் மறுமலர்ச்சி மறுமலர்ச்சி கூட ஒரு சூப்பர் ஃபிலிம் எனக்கு நல்ல பேர் வாங்கி கொடுத்தது இது வரைக்கும் ஒரு கிளாசிக்கான ஒரு சூப்பரான ஒரு ஃபிலிம்னு சொன்னால் மறுமலர்ச்சி அதுலேயும் தங்கர் பச்சன் சார் கேமராமேன் அதுக்கப்புறம் பாரதி மகாகவி பாரதியார் மேலே ஒரு படம் எடுக்கிறாங்கன்னா அதில் செல்லம்மாவா எனக்கு நடிக்க சொன்னது தங்கர்பச்சன் சார் தான் நான் ஷூட்டிங் பண்ணுறேன் விஜிபி ஏதோ லொக்கேஷனில் ஷூட்டிங் பண்ணும்போது டைரக்டர் சாரும் தங்கர்பச்சன் பச்சன் சாரும் லொகேஷன்ல வந்து நீங்க செல்லம்மாவா நடிக்கணும் அப்படி சொன்னாங்க அப்போ எனக்கு செல்லம்மா கூட எனக்கு தெரியல எனக்கு அதையெல்லாம் எதுவுமே தெரியல இல்ல நீங்க இந்த கேரக்டர் பண்றீங்க நாங்க எல்லாமே உங்களுக்கு அந்த விஷயத்த சொல்றோம் இது கரெக்டா இருக்கும் உங்களுக்கு நீங்க கண்டிப்பா இதை மிஸ் பண்ணாமல் நீங்க கண்டிப்பா பண்ணணும்னு சொன்னது தங்கர்பச்சன் சார் தான் அதுக்கப்புறம் இன்னொரு படம் கண்ணுக்கு கண்ணாக இந்த மாதிரி நிறைய படங்கள் அவர் கூட ஒர்க் பண்ணியிருக்கேன் எக்ஸலென்ட் டைரக்டர் எக்ஸலென்ட் ரைட்டர் அவரோட கேமரா வரைக்கே ஒரு பெயிண்டிங் மாதிரி இருக்கும் ரொம்ப அழகா இருக்கும் ரொம்ப லைவா இருக்கும் அவருக்கு அவரோட கேமரால மேக்கப் போட வேண்டியதே இல்லை அப்படியே வந்தோமா ஷூட்டிங் பண்ணோமா அந்த மாதிரி ரொம்ப கேஷுவலான ஃபீலிங்ஸோட விளையாடுற ஒரு ரைட்டர் அண்ட் கிரியேட்டர் பியூட்டிஃபுல் கிரியேட்டர் கூட ஒர்க் பண்றதுனால இந்த அழகியோட கதை எனக்கு வந்து சொன்னாரு அப்பதான் நாங்க கல்யாணம் பண்ணி புதுசா இருக்கிறோம் திவ்யாணி இந்த மாதிரி இருக்குது வளர்மதி கதாபாத்திரம் இருக்குது இது உனக்கு ரொம்ப சூட் ஆகும் நினைக்கிறேன் அப்படி சொல்லிட்டு நரேஷன் பண்ணும்போது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது ஒரு வைஃபோட அந்த ட்ரூ குவாலிட்டிஸ் என்ன லவ் இருந்தாலும் என்ன பொறுத்த வரைக்கும் காதல் என்ன பிளாஷ்பேக் இருந்தாலும் எங்க இருந்தாலும் இப்போ பிராக்டிக்கல் லைஃப்ல எக்ஸிஸ்டன்ஸ் என்ன ஒரு வைஃபோட அந்த ரோல் என்ன அவ ஹஸ்பண்டை விட்டு கொடுக்க மாட்டா இல்லையா எந்த சந்தர்ப்ப சூழ்நிலை என்ன லவ் இருந்தாலும் என்ன இருந்தாலும் ஒரு ஹஸ்பண்டுக்கு விட்டு கொடுக்க முடியாத அந்த கதாபாத்திரம் அவளோட அந்த க்ளோரி அவளோட அந்த சேர் அது சேரா இருந்தாலும் அதை விட்டு கொடுக்காது நீங்க அந்த படம் பாத்தீங்கன்னா அந்த ஸ்தானத்தை வந்து அவ யாராலையும் விட்டு கொடுக்க முடியாத படிக்க இருக்கிறா அது அவ்வளோ அவளுக்கு வந்து ப்ரெஷஸா இருக்குது அது எல்லா லேடிஸ்க்குள்ள இருக்கிற ஒரு உணர்வு தான் அந்த உணர்வு எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது அந்த ஃபீலிங்ஸ் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது அந்த கதை பொறுத்த வரைக்கும் என்னை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ட்ரூவான ஒரு கதாபாத்திரம் வளர்மதி அது சொன்னதும் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது கண்டிப்பா பண்றேன் சார் அப்படி சொன்னேன் ஏன்னா அவ்வளோ கான்ஃபிடென்ஸ் எனக்கு சார் மேல அவரோட படிப்பு மேல ஸோ இட் வாஸ் அ கிரேட் எக்ஸ்பீரியன்ஸ் ஒர்க்கிங் இன் தி ஃபிலிம் அண்ட் மறுபடி ரிலீஸ் ஆக போது ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்குது தேட்டரில் போய் குடும்பத்தோட என்னோட டாக்டர்ஸோட சேர்த்து பார்க்க போறேன் யோசிச்சு பாருங்க அப்போ அவங்க இல்லவே இல்லை இப்போ அவங்க எல்லாம் வளர்ந்துட்டாங்க இருக்காங்க ஸோ அவங்கள கூட்டிட்டு போய் ஒரு படம் மறுபடியும் நம்மளோட படம் தேட்டரில் வரும்போது அதை வீண்டும் பார்க்குற ஒரு தருணம் இருக்குது இட் இஸ் சோ எக்ஸைட்டிங் அண்ட் சோ ஹாப்பி ஃபீலிங் இது எல்லாருக்கும் கிடைக்காதுன்னு நினைக்கிறேன் எனக்கு ரொம்ப கிடைச்சிருக்குது எனக்கு ரொம்ப சந்தோஷம் நான் ரொம்ப கொடுத்து வச்சுவேன் நினைக்கிறேன் தேங்க்யூ சோ மச் மீடியா எல்லாம் நல்ல பப்ளிசிட்டி பண்ணுங்க எல்லாரும் வரவே இங்க தியேட்டர்ல அண்ட் அஃப்கோர்ஸ் பார்த்திபன் சார் சார் கூட நான் நிறைய ஃபிலிம்ஸ் பண்ணியிருக்கேன் எல்லா ஃபிலிம்ஸும் ஹிட்டு தான் இல்லையா சார் அழகிக்கு முன்னாடி நிறைய படங்கள் எந்த படம் எடுத்தாலும் நீங்க பாத்தீங்கன்னா நல்ல பெரிய வெற்றி படங்கள் தான் பண்ணியிருக்கோம் அழகி கூட ஒரு பெரிய வெற்றி படம் அவரோட சப்போர்ட் அவரோட அந்த என்ன சொல்றது எக்ஸலண்ட் ஒரு கோ ஆர்டிஸ்டா நாங்க பண்ண அத்தனையோ படங்கள் வந்து ரொம்ப சக்சஸ்ஃபுல்லா ரொம்ப ஹிட்டா எல்லாருக்கும் ஒரு பிடிச்ச படம் இன்னும் இருக்குது ஸோ அதில் அழகி கூட அப்புறம் ஒரு கேள்வி நான் பார்த்திபன் சார் கிட்ட கேட்கணும் உங்களுக்கு வளர்மதி பிடிக்குமா சார் இல்லை தனந்தா பிடிக்குமா யார் மேல உங்களுக்கு காதல் அதிகம் சொல்லுங்க இப்போ முடிவு பண்ணிடலாம் இது தப்பான விஷயம் சொல்லுங்க ஆ எனக்கு இப்போ எல்லாரும் அது சொல்லும்போது எனக்கு என்னமோ ஒரு சின்ன உள்ள ஃபீலிங் வருது என்னடா இது இது நமக்கு தெரியணுமே அதனால அப்போ நான் கேட்கல இப்போ நான் கேட்குறேன் ரொம்ப சந்தோஷம் இந்த சந்தர்ப்பத்துக்கு எங்களுக்கு இதை ரெடி பண்ணி கொடுத்து ப்ரொடியூஸருக்கு தயாரிப்பு ஆளையத்தை ரிலீஸ் பண்ணிகிட்ருக்கிற நம்ம மீனாட்சி சுந்தரன் சார் தானே உங்களுக்கு ரொம்ப வாழ்த்துக்கள் சார் படம் நல்ல வெற்றியா ஓடட்டும் எல்லாருக்கும் இங்க வந்திருக்கும் அனைக்கு வருக்கும் ரொம்ப ரொம்ப தேங்க்ஸ் அண்ட் லெட் அஸ் என்ஜாய் திஸ் மூமெண்ட் அண்ட் மேக் திஸ் பிலிம் அகேன் அ பிக் மேஜிக்கல் பிலிம் தேங்க்யூ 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 ஸோ மச் மேம் ஸோ பார்த்திபன் சார் அந்த கேள்விக்கான நம்ம பதில் வந்து சொல்லுவார்னு எதிர்பார்த்துட்டு இருக்கோம் ஸோ சார் பேசுறதுக்கு முன்னாடி இந்த படத்துடைய தயாரிப்பாளர் திரு உதயகுமார் சார் சார் இந்த படம் ஆரம்பிக்கிறதுக்கு காரணம் நீங்கள் தான் சார் எவ்வளவு கஷ்டப்பட்டு இந்த ப்ராஜெக்ட் ஆரம்பிச்சதுன்றத ரொம்ப நன்றி சார் ஸோ அடுத்ததா பார்த்திபன் சார் பார்த்திபன் சார் அவருடைய நடிப்பு பற்றி அவருடைய டேரக்ஷன் பற்றி சொல்கிற அளவுக்கு நான் தகுதியானவனா அப்படின்றது தெரில ஸோ ஆனால் ஒவ்வொரு படமும் அவர் நடிக்கிறத போது சின்ன சின்ன உணர்வுகளையும் ரொம்ப அழகாக வெளிக்காட்டி நம்மளோட கனெக்ட் பண்ணிக்கிற மாதிரியான ஒரு பர்ஃபார்மன்ஸை ஒவ்வொரு படத்துலையும் கொடுத்துட்டே இருக்கிறது காமெடியாக இருக்கலாம் வில்லனாக இருக்கலாம் எமோஷனாக இருக்கலாம் அழகி அவர் கிரையில ரொம்ப முக்கியமான படம் சண்முகமா வந்து பேசுறதுக்கு கொஞ்சம் வித்தியாசப்பட்டு ஒரு நீங்க யாரும் எதிர்பாராத ஒரு அதிர்ச்சியான செய்தியை நான் சொல்ல போறேன் அதுக்கு முன்னாடி பத்திரிகை மற்றும் ஊடக நண்பர்களுக்கு பணிவான வணக்கமும் உங்களுடைய பொறுமைக்கு என்னுடைய பெருமை மிகு வாழ்த்துக்களும் நீங்க வந்தவொடனே யோசிச்சிருப்பீங்க தங்கரச்சன் சாரே இங்கே எப்படி இந்த நிகழ்ச்சி இவ்வளோ நேரம் எப்படி ஓட்டுறது அப்படின்னு நினச்சிருப்பீங்க நீங்கள் ஏன்னா அவர் தான் பேசினாருன்னா அப்படி மணிக்கணக்காக பேசுவார் அவரை மாதிரி ஒரு திறமையான ஒரு கதாசிரியர் நான் வந்து இல்லை ஏன்னா அவருடைய கதைக்களங்கள் எல்லாமே ரொம்ப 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 புதுசு அதில் ரொம்ப சரியான விதைங்கிறது இந்த அழகி கதை இந்த படத்தை அவரை தவிர அவர் யாராலையும் இந்த உலகத்திலேயே வெற்றியடைய வச்சிருக்க முடியாது அதுக்கு என்ன காரணம் அதிர்ச்சியான தகவல் அப்படிப்பட்டவர் வந்து அவர் பேசுற சுவாரஸ்யம் வந்து ரொம்ப அலாதியானது நம்மக்கிட்ட வந்து கேட்பார் சார் ஒரு நல்ல படம் எடுக்கிறதுக்கு என்ன விட்ட அவர் யார் சார் இருக்கா நீங்களே சொல்லுங்க ஒரு டைரக்டர் இங்கே இருக்கா சார் அப்படின்னு என்கிட்ட கேட்பார் நானும் ஒரு டைரக்டர் தான் எவனாவது ஒரு நல்ல படம் எடுக்கிறதுக்கு இந்த தமிழ்நாட்டில் இருக்கானா சார் என்ன விட்டா ஒரு டைரக்டர் நீங்க சொல்லுங்க சார் அப்படிவாரு இப்போ அதே தான் இப்ப வந்து அவரு பிரச்சாரத்துல சொல்லிட்டு இருப்பாரு என்ன விட்டா உங்களுக்கு நல்லது செய்யறதுக்கு வேற எவனாவது இங்க இருக்கானா எவனாவது வரானா விதிகளை பாருங்க அதனால உங்க ஓட்டை வந்து நீங்க எனக்கு போன என்ன போடுறீங்களா இல்லையா அப்படின்னு வீட்டுக்குள்ள போய் சண்டை போட்டுட்டு இருப்பாரு என்னரா அதனால நிச்சயமா அவர் தான் நாளைய எம்பி அந்த தொகுதிக்கு அவருக்கு முன்கூட்டிய வாழ்த்துக்கள் விதை முளைக்க நீர் நிலம் ஒளி எல்லாம் வேண்டும் விதை முளைக்க நீர் நிலம் ஒளி எல்லாம் வேண்டும் கவிதை முளைக்க நீ போதும் எனக்கு ஆ நான் இங்க சொல்ல வந்தது வந்து இந்த கவிதைக்கு முன்னாடி அப்படி ஒரு தங்கரபச்சன் சார் இருந்துருந்தாருன்னா இந்த நிகழ்ச்சி வந்து சுவாரஸ்யமா போயிருக்குமேங்கிற உங்களுடைய குறைய தீக்கிறதுக்காக திரு கருணாநிதி அவர்கள் அவ்வளவு அழகா அவருடைய தமிழ் கருணாநிதினாவே தமிழ் தான் தமிழ்னா கருணாநிதி தான் அதனால இப்பவும் நமக்கு மறைந்த முதல்வர் கருணாநிதியை ஞாபகப்படுத்துகிற அளவுக்கு அவருடைய அழகான தமிழ் அதே மாதிரி தளபதி பேசுனது எல்லாமே உண்மையான விஷயம் தான் இன்னும் நிறைய இருக்குது இன்னும் முப்பது நாளைக்கு பேசுகிற அளவுக்கு இருக்குது அவ்வளோ உள்ள அதுக்கு இருக்குது அதுக்கடுவில் நீங்கள் கைத்தட்டி அதை கெடுத்துட்டீங்க பரவாயில்ல நிஜமாவேங்க உண்மையை பேசுறதுக்கு வந்து ஒரு பெரிய மரியாதையும் இருக்குது அது நாட்டில் நிஜமாவே அந்த அதிர்ஷ்டியான தகவல் தான் நான் சொல்ல போறேன் உண்மைக்கும் எதார்த்தத்துக்கும் மரியாதையே கிடையாது அந்த அதிர்ஷ்டி தான் நான் பின்னாடி சொல்ல போறேன் நான் சொன்னது விதை முளைக்க நீர் நிலம் ஒளி எல்லாம் வேண்டும் கவிதை முளைக்க நீ போதும் எனக்கு கவிதைன்றது ரொம்ப அழகான ஒரு விஷயம் அதுக்கு வந்து நீ மட்டும் இருந்தா போதும் நான் கவிதை எழுதிடுவேன் ஆஹ் அசை போட்டு விட்டால் சுயிங்கத்தை கூட உமிடம் மனவராத எனக்கு அசை போட்டு விட்டால் சுயிங்கத்தை கூட உமிடம் மனவராத எனக்கு உன் நினைப்ப மட்டும் எப்படி கொஞ்ச நேரம் அப்படி அசை போட்டா அந்த சுவிங்கத்தை கூட என்னை துப்ப மனசு வரல ஆனா உன்னுடைய நினைப்பை நான் எப்படி மிஸ் பண்ணுவேன் இதெல்லாம் அழகான காதல் கவிதைகள் விலக விலக புள்ளி தானே நீ மட்டும் எப்படி விசுவரூவம் நம்மளை விட்டு விலகி போச்சுன்னா அது புள்ளியா மறைஞ்சு போயிடும் ஆனால் நீ மட்டும் எப்படி இன்னும் விசுவூபம் மாதிரி அழகியா மனசுலேயே இருக்க நம்மளுடைய காதலிக்கெல்லாம் வந்து வேற வேற பேர் இருக்கலாம் ஒவ்வொருத்தரும் காதலிக்கிற பெண்ணோட பேர் வேற வேறு எல்லாம் இருக்கலாம் ஆனால் அவங்க எல்லாருக்கும் பொதுவான ஒரு பேர் வந்து அழகிதான் அவளுக்கு பேரெல்லாம் வேற என்னென்னமோ இருக்கும் அந்த அழகின்றது அவளுடைய அழகை சொல்ற ஒரு விஷயம் இல்லை அது இவனுடைய மனசோட அழகு அது இவனுடைய மனசோட பார்த்தா அவன் மிக அழகா இருப்பான் அப்படிப்பட்ட ஒரு காதலி அதே மாதிரி உலகம் பூரா இருக்கிற காதலர்கள் காதலை இன்னமும் எவ்வளவு அழகா அஹ் மீப்பிட வச்சிருக்காங்க காதலை எவ்வளவு மதிக்கிறாங்கன்றதுக்கு ஒரு சரியான சான்றுதான் இந்த இருபத்தி ரெண்டு வருஷம் கழிச்சு நடக்கிற இந்த அழகிக்கான இன்னமும் எதிர்பார்ப்பு அதுதான் உண்மை காதல் காதலி வந்து பொய் காதலனோ காதலியோ போய் பட் காதல் மட்டும்தான் நிஜம் காதலர்கள் தோத்து போகலாமே தவிர காதல் தோற்கவே தோற்காது அதனாலதான் இந்த அழகியும் தோற்கலை அதுதான் முக்கியமான ஒரு காரணம் இந்த படத்துல முதல் கதாநாயகன் ரெண்டாவது கதாநாயகன்லாம் கருணாநிதி சொன்னாரு இப்ப நான் சொல்றேன் இவங்க எல்லாத்தைய விட பெரிய கதாநாயகன் இந்த படத்தோட தயாரிப்பாளர் திரு உதயகுமார் அவர் உதயகுமாரை விட நல்ல இதயக்காரர் இதே நல்ல இதயகுமார்ன்னு சொல்லலாம் அவரை ஏன்னா ஒவ்வொரு கலைஞனும் முதல் படம் பண்றதுங்கிறது மிகப்பெரிய ஒரு கஷ்டமான விஷயம் நான் புதிய பதை பண்ணது எப்படியோ என்னை வந்து என்னுடைய சுந்தர சார் வந்து என்ன அந்த படத்துக்கு தேர்ந்தெடுத்ததுனால இன்னமும் என்னுடைய பூஜை அறையில அவருடைய போட்டோ வச்சிருக்கேன் எங்க அப்பாவுடைய போட்டோவும் அவருடைய போட்டோ வச்சிருக்கேன் அந்த மாதிரி அது ஒரு மிகப்பெரிய ஒரு விஷயம் அது உன்னை முக்கால் கோடியோ இல்லாட்டி ரெண்டு கோடியோ இல்லை இருபத்தஞ்சு லட்சம் ரூபாயோட நிறுத்திலான்னு முடிவு பண்றதோ எதுவா இருந்தாலும் ஒரு தயாரிப்பாளர் தங்கர்பச்சன் மிகப்பெரிய திறமசாலியாக இருக்கலாம் இந்த கதை ரொம்ப பிரமாதமான கதையா இருக்கலாம் அங்கே தான் எனக்கு மாறுபட்ட கருத்து இருக்குது இந்த கதை அதிர்ச்சியான தகவல் நான் அப்புறம் சொல்கிறேன் இந்த மாதிரி பில்டப் பண்ணிகிட்டே வந்து அது என்னன்றது பின்னாடி பார்க்கலாம் ஸோ அந்த மாதிரி இந்த கதையை தேர்ந்தெடுத்து இந்த படத்தை வந்து இவ்வளவு தொய்வான இவ்வளவு எது எனக்கு தெரியும் அந்த நேரத்தில் இந்த படம் எடுத்துட்டு இருக்கும்போது படம் முடிஞ்சதுக்கு அப்புறம் நான் இவன் ஒரு படம் பண்ணிகிட்டு இருந்தேன் ஒரு மழை மாலை மழை பெஞ்சிகிட்டு இருக்க ஒரு மாலை நேரத்தில் வந்து என்கிட்ட கேட்டாங்க அப்போ வந்து ஒன்றே முக்கால் கோடி ரெண்டு கோடி ரூபாய் செலவு பண்ணிட்டோம் சிட்டியை மட்டும் நீங்கள் வாங்கிக்கிறீங்களா அப்படின்னு கேட்டாங்க நான் சொன்னேன் இவன் படம் நான் பண்ணிகிட்ருக்கேன் நான் தான் ப்ரொடியூசர் என்கிட்ட அவ்வளோ பணம் இல்லை இந்த படத்தை வாங்குறதுக்கு அப்போ இந்த நிறைய ப்ரொடியூசர்ஸ் வந்து நிறைய டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ் இந்த படத்தை வேணாம் நிராகரித்தது எல்லாமே அப்போ நான் சார்ட்டு சொன்னேன் அவருக்கு நினைவு இருக்கும்னு நினைக்கிறேன் இன்னொரு இருபத்தஞ்சி லட்சமோ முப்பது லட்சமோ போட்டு பிரிண்ட் அண்ட் பப்ளிசிட்டி பண்ணி ரிலீஸ் பண்ணால் இந்த படம் வந்து பெரிய லாபத்தை அடையும் அப்படின்னு நான் சொன்னேன் நானும் சொன்னேன் வேறு தங்கர் பச்சன் ஆஃப்கோர்ஸ் சொல்லியிருப்பார் அப்புறம் பார்த்தா படம் வந்து மிகப்பெரிய வெற்றி அடைஞ்சிருக்கு உண்மையிலேயே இந்த டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ்ன்றவங்க என்னன்னா ஏற்கனவே ஒரு செட் மெனு மாதிரி மைண்டில் வச்சிருப்பாங்க இப்படி இருந்தால் தான் இந்த படம் ஓடுன்னு ஒவ்வொரு தடவையும் அவங்களுடைய அபிப்பிராயத்தை உடைச்சிருக்கு மீனாட்சி சுந்தரம் சார் நீங்கள் தப்பாக நினைச்சக்கூடாது டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ்க்குன்னு ஒரு மைண்ட் இருக்கும் ஆனால் அதை உடைச்சது பூரா அதை இருப்பாங்க அது ஒரு தலை ராகமாக இருக்கலாம் பதினாறு வயது இருக்கலாம் எத்தனை படங்களாக இருந்தால் இருக்கலாம் ஆனால் இப்போ மீனாட்சி சுந்தரம் பேசும்போது சொன்னார் அவருடைய வேட்டையாடு விளையாடு நைன்டி சிக்ஸ் நான் சொன்னேன் ரொம்ப அழகாக அதை சொல்லி தொகுத்து கொண்டு வந்து இழகில் கொண்டு வந்து சேர்த்துருக்கீங்க பிகாஸ் அது ஒரு ஒரு ஸ்ட்ராட்டஜி அது கரெக்டான ஒரு ஸ்ட்ராட்டஜி அவருடைய கருத்து கணிப்பு மிக சரியாக இருக்குங்கிறது இந்த படமும் அந்த மாதிரி வெற்றி அடையணுங்கிறது ஸோ மிஸ்டர் உதயகுமார் அவருக்கு பின்னாடி அவருடைய குடும்பம் நிஜமாகவே ஒருத்தர் வந்து ஒரு நல்ல விஷயம் பண்ணணும்னா அதுக்கு பின்னாடி குடும்பம் முக்கியமாக மனைவி அந்த மனைவி நினச்சிருந்தாங்க நான் இந்த படத்தை திருப்பதியிலே மூட்டை போட்டு முடிச்சிருக்கலாம் திரும்பி வரும்போது இப்போ வந்து இந்த மனைவிக்காக வர்றது எதுக்கு வரேன்னா தேவியானிக்காக வரேன் தேவியானி வந்து முத முதல்ல மனைவி ஆகும்போது நடித்த படம் இது அவங்க கேட்டாங்க இந்த மனைவி மீது உங்களுக்கு காதலா அல்லது தனம் மீது காதலா அப்படின்ட்டு காதலி மீது காதல் இருக்கிறது ரொம்ப பெரிய கஷ்டமே கிடையாது காதலிங்கிறது என்னன்னா அவனுக்கு கிடைக்காத ஒரு விஷயம் தோற்று போன காதல் எல்லாமே தெய்வீக காதல் தான் ஒருவேளை அந்த காதலியே மனைவியாக இருந்தால் அந்த காதல் இவ்வளோ தூரம் சுவாரஸ்யமாக இருந்திருக்காது அதனால் காதலி மேலே ஈர்ப்பு இருக்கிறதுங்கிறது கிடைக்காத ஒரு பொருள் மேலே இருக்கிற ஈர்ப்பு ஆனால் மனைவியாக வந்ததுக்கப்புறம் அந்த மனைவி தன்னுடைய குடும்பத்தில் இருக்கிற நஷ்டங்களை எல்லாத்தையும் பார்த்து அப்புறம் கணவனுடைய ஒவ்வொரு ரியாக்ஷனும் ஒரு மனைவிக்கு நல்லாவே தெரியும் உதாரணத்துக்கு புருஷன் வந்து தண்ணி அடிச்சுட்டு வீட்டுக்கு வந்தான்னு வச்சுங்களேன் அவனே காட்டி கொடுத்துருவான் கொஞ்சம் அப்படியே அடிஞ்சு அப்படியே காட்டி கொடுத்துருவான் ஏதாவது தப்பு செஞ்சால் கூட அவனே காட்டி கொடுத்துருவான் ஒய்ஃபுக்கு தான் நல்லா தெரியும் இவன் வந்து இவ்வளோ தப்பு செய்கிறான்ட்டு எனக்கு தெரிஞ்ச ஒரு பெரிய நடிகர் ஒரு ஆக்ஷன் நடிகர் அவர் அவர் ஒரு தடவை சொன்னார் நான் ஸ்மோக் பண்ணுறது என் ஒய்ஃபுக்கு தெரியாது அப்படின்னாரு நான் சொன்னேன் அவங்க தெரியாத மாதிரி நடிக்கிறாங்க தெரிஞ்சால் நீங்கள் என்ன பண்ணுவீங்கன்னா இப்போ டாய்லெட்டில் போய் அடிக்கிறதுக்கு போல் அப்போ ஹாலில் உட்காந்து ஸ்மோக் பண்ணுவீங்க அதனால நீங்கள் மட்டும் இல்லை மனைவியாக நடிக்கிறது எல்லா மனைவியும் நல்லா நடிப்பாங்க ஆமாம் எல்லா மனைவியும் நல்லா நடிப்பாங்க அவங்களுக்கு தெரிஞ்சதெல்லாம் இப்போ இதே சண்முகத்தோட காதலை இல்லாமல் இது எல்லோரும் என்கிட்ட கேட்டது அந்த மனைவிக்கும் ஒரு காதல் இருந்திருக்கலாம் இல்லையா அவங்க சொன்னா சண்முகம் என்ன ஆயிருக்கிறது இல்லையா எல்லா மனைவியுமே இல்ல இல்ல நான் சொல்றது உங்களுக்கு இல்ல வளர்மதிக்கு இல்ல வளர்மதி எல்லா மனைவியுமே அவங்களுக்கும் இந்த மாதிரி ஒரு வயசுல காதல் வந்திருக்கலாம் அந்த காதலை வந்து சொன்னால் சண்முகம் தாங்கியிருக்க இருக்க மாட்டான் தான் நொறுங்கி போயிருப்பான் ஆனா இது எல்லாத்தையும் சமாளிச்சுக்கிட்டு கணவனுக்கு ஏற்படுற எல்லா விஷயத்தையுமே அவ வந்து சமாளிக்கிறான்னா தான் மிகப்பெரிய ஒரு விஷயம் அதனால எனக்கு வந்து மனைவியை பிடிக்கும் நான் இப்போ நீங்க பேசுறதுக்கு முன்னாடி நான் சொல்லலாம் நினைச்சது நந்திதா தாஸ் போட்டோவை விட டெஃபினட்டா தேவையானி போட்டோ பெருசாக வச்சிருக்கணும் அப்படின்னு நான் சொல்லலாம் நினைச்சேன் சத்தியமா ஏன்னா இல்லை நமக்கு எப்படி தெரியுதுன்னா நமக்கு கிடைக்காத ஒரு விஷயத்து மேல ஒரு பயங்கர பூரிப்பு இருக்கு அதுவும் சாதாரண பூரிப்பு கிடையாது சோளா பூரிப்பு நீங்க பேசும்போது தெரியுங்களா அந்த மாதிரி ஒரு சோழா பூரிப்பு இருக்கு ஆனால் கிடைச்ச விஷயத்தோட மகிமையை நம்ம அடையிறதே கிடையாது அது புரிஞ்சுக்கிறது கிடையாது அப்படி ஒரு மகிமையான ஒரு விஷயம் தான் அந்த கேரக்டர் இப்ப இல்லை நான் எப்பவுமே சொல்லுவேன் தேவியானுடைய பாத்திரமும் அதை அவங்க நடித்ததும் ரொம்ப சிறப்பாக இருந்ததுன்னு அதுக்காக நந்திதா நான் குறைவா சொல்ல நம்ம எப்பவுமே அப்படிதான் தூக்கி வச்சு கொண்டாடுவோம் ஸோ அதனால உங்கள் கேள்விக்கு பதில் வந்திருக்கும்னு நினைக்கிறேன் சோ நந்திதா தாஸ் வந்து இந்த படத்துக்கு ரொம்ப ரொம்ப பொருத்தமான ஒருத்தவங்களா இருந்தாங்க பட் ஷூட்டிங் ஆரம்பிச்ச முதல் நாள் ரெண்டாவது நாளே அவங்க என்கிட்ட சொன்னாங்க தளபதி கிட்ட சொன்ன மாதிரி இது நமக்கு சுத்தமாக ஒத்து வராது இந்த படம் அதனால் நான் போயிடுறேன் அப்படின்னாங்க அப்புறம் ஏன்னா தங்கர் பச்சன் பேசுகிற இங்கிலீஷ் வந்து அந்த மாதிரி இருக்கும்னு நினைக்கிறேன் அவரும் எக்ஸ்ப்ளைன் பண்ணுறதுக்குள்ளே அப்புறம் நான் ரொம்ப கன்வின்ஸ் பண்ணி அவங்ககிட்ட இப்போ சமீபத்தில் அவங்க இன்டர்வியூவில் கூட சொல்லியிருப்பாங்க நான் ஷூட்டிங்கில் அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணேன் எவ்வளோ ஹெல்ப் பண்ணேன் டயலாக் எல்லாம் அப்படி வச்சு காமிச்சங்கெலாம் சொன்னாங்க அந்த மாதிரிலாம் ஸோ ஒரு படம் நல்லா வராதுக்கு பின்னாடி நிறைய நல்ல முயற்சிகள் அதுக்கு பின்னாடி இவங்க எல்லாருமே அப்புறம் என்னுடைய சின்ன வயசாக நடித்த பசங்கள் எல்லாருமே இவங்க எல்லாருமே அதுக்கு ஒரு பெரிய ஸ்ட்ரென்த்து பட் அப்போ சொன்ன ப்ரொட்யூசர்ஸ் டிஸ்ட்ரிபியூட்டர்லாம் என்ன சொன்னாங்கன்னா பார்த்திபனுடைய பாகத்தை அதிகப்படுத்துங்க இந்த குழந்தைங்களுடைய போர்ஷன்ஸை குறைச்சிருங்க அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க ஆனால் அந்த குழந்தைங்க போர்ஷன் தான் அந்த படத்தோட வெற்றிக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான காரணமாக இருந்தது அதை நான் மனசில் வச்சுட்டு இப்போ நான் டீம்ஸ்னு ஒரு படம் பண்ணிகிட்டு இருக்கேன் ஒரு பதிமூணு குழந்தைங்களை வச்சுக்கிட்டு டீம்ஸ்னு ஒரு படம் ஒரு அட்வென்ச்சரஸ் த்ரில்லர் ஃபில்ம் அந்த படம் அடுத்த மாதம் ரிலீஸ் ஆகுது வருகிற ஆறாம் தேதி கமலா தேட்டரில் அந்த படத்தோட ஆடியோ லான்ச்சு பத்திரிக்கை நண்பர்கள் எல்லாருக்கும் தனியாக வரும் இதாக கூட நான் சொல்கிறேன் இந்த சந்து கிடச்சா சிந்துப்படுறதுங்கிறது இதுதான் தங்கர் பச்சனை மாதிரி ஒரு சிறந்த எழுத்தாளர் சிறந்த படைப்பாளி ரொம்ப நேரமாக சொல்லிட்டு இருக்காங்க இது ஒரு மேஜிக்கல் மேஜிக்கல்னு ஆக்சுவலாக இந்த படமே ஒரு மேஜிக் மேஜிக்னால் கண் கட்டு வித்தைன்னு அர்த்தம் அதாவது நமக்கு கண்ணுக்கு எதிர்க்கவே வந்து இங்கே ட்ரெயின் காணாமல் போயிடும் யானை காணாமல் போயிடும் அதெல்லாம் ஸ்டேஜில் பண்ணி காட்டுவாங்க அப்படின்னா என்ன அர்த்தம் நம்ம கண்ணை கட்டி விட்டுட்டு பண்ணிடுறது இந்த கதையும் அந்த மாதிரியான ஒரு விஷயம் எப்படின்னா நம்ம எல்லாருமே சண்முகம் மாதிரி அவங்க ஒரு வெட்டினரி டாக்டர் இந்த இந்த விஷயத்தை நான் எதுக்காக சொல்கிறேன்னா நாளைக்கு படம் பார்க்குற ஆடியன்ஸுக்கு இந்த படம் ஒரு புதுவிதமான ஒரு ட்ரிகர் பண்ணணும் நான் சொல்கிற விஷயமும் படத்தில் இருக்கிற விஷயம் சரியாக இருக்கான்னு பார்க்குறதுக்கான ஒரு புதுசான ஒரு விஷயத்தை ஏற்படுத்தணுங்கிறதுக்காக சொல்கிறேன் மற்றபடி ஏன் குத்தமா உன் குத்தமானு அதுக்காக இல்லை சண்முகம் மாதிரி ஒரு வெட்டினரி ஹாஸ்பிட்டல் டாக்டர் தன்னுடைய பழைய காதலியை பார்த்தா இந்த மாதிரி கொண்டு போய் ஒரு வேலைக்காரியாக சேர்த்துருக்கவே மாட்டான் கரெக்டாக இல்லையா நீங்கள் யோசிச்சு பாருங்கள் ஒரு குடிசை எடுத்து ஒரு தையல் மிஷினை வாங்கி கொடுத்து அங்கே அந்த பொண்ணை கௌரவமாக வச்சிருக்க முடியும் அவனால் ஆனால் இந்த கதையோட போக்க தங்கர்பச்சன் செஞ்ச விதம் எப்படி இருக்குன்னா நம்ம எல்லாருக்குள்ளேயும் இந்த காதல்னு ஒரு விஷயம் வந்து எவ்வளோ பெரிய இம்பாக்ட் ஏற்படுத்தணும்னா இதை நான் ஃபஸ்ட் டே ஷூட்டிங்டே கேட்டேன் ஒரு என்னுடைய வீடு மங்களால ஷூட்டிங் நடக்கும்போது நான் கேட்டேன் இவ்வளோ வசதியா இருக்கிற ஒருத்தன் எதுக்காக அந்த காதலியை வந்து வேலைக்காரியாக கொண்டு போய் நடராஜன் வீட்டில் சேர்க்கணும் எதுக்காக தண்ணி வீட்டில் வந்து வேலைக்காரியாக சேர்க்கணும் அதுக்கு பதிலாக ஒரு தையல் மிஷினை வாங்கி கொடுத்து கௌரவமாக வச்சிருக்கலாமே அப்புறம் அவர் சொன்னார் இல்லை இல்லை சார் இந்த கதையோட போக்கு காதலியை பற்றினது கிடையாது ஒவ்வொருத்தரோட மனசுல இருக்கிற காதலை பத்தது அப்படின்னா நான் என்ன சொல்ல வரேன்னா ஒரு யதார்த்தமற்ற ஒரு காதல் இது காதலுங்கிறதே யதார்த்தமற்றது தான் அது வேற விஷயம் அந்த காதல் கதையை இவ்வளவு சிறப்பாக இருபத்தி ரெண்டு வருஷம் கழிச்சு இந்த படத்தை பற்றி பேச வைக்கணும்னா அது ஒரு கதாசிரியரான தங்கபச்சனை மீறி ஒரு டைரக்டரான தங்கபச்சனால் மட்டும்தான் அதை சாதிக்க முடிச்சிருக்கு இதுதான் நான் சொல்ல வந்தேன் கதையில இருக்கிற நெருடல்ன்றது நம்ம நல்லா யோசிச்சு பார்த்தோம்னா நமக்கு நல்லா தெரியும் அவளை எப்படியாவது ஒரு இடத்துல கொண்டு போய் ஒரு நல்லபடியாக வாழ வச்சிருக்கலாமே எதுக்கு போய் உள கஷ்டப்பட வைக்கணும்ட்டு இது வந்து கதைக்குள்ள இருக்கிற ஒரு கதாசிரியர்கள் டிஸ்கஸ் பண்ற ஒரு விஷயம் ஆனா இந்த இந்த கருத்தையே நமக்கு தென்படாத அளவுக்கு நம்ம மனசுக்கு வராத அளவுக்கு அந்த மேஜிக் மாதிரி கண்கட்டு வித்தை மாதிரி இந்த உலகம் பூரா பரவி இருக்கிற காதலை சொல்லி அந்த காதல் மூலமாகவே இந்த அழகியோட மனசை சொல்லி அதை இவ்வளவு பெரிய விஷயமாக பண்ணிருக்கிறதுக்கு வந்து முழு பொறுப்பும் முழு தகுதியும் பச்சன்கிற ஒரு மிகப்பெரிய இயக்குனரால் மட்டும்தான் செய்ய முடியும் ஒரு விஷயம் ஒரு சாதாரண கதையை எடுத்து சாதாரணமாக டைரக்ட் பண்ணிருக்கிறது வேற விஷயம் ஆனால் நான் சொல்கிற இந்த மாதிரியான ஒரு விஷயம் உள்ளே இருக்கும்போது கூட அதை நம்ம கண்ணுக்கு தெரியாத அளவுக்கு அது ரொம்ப சிறப்பான ஒரு படமாக பண்ணது வந்து அவருடைய மிகப்பெரிய ஒரு திறமை தொடர்ந்து நாங்கள் ஒரு ரெண்டு மூணு படம் பண்ணோம் தொடர்ந்து அவரோட படம் பண்ணணுங்கிறது ரொம்ப விருப்பமான ஒரு விஷயம் அது வந்து அழகியோட வெற்றியிலேருந்து நிச்சயமாக இன்னும் இந்த இந்த படத்தில் அதே மாதிரி அழகி டூ பண்ணணுங்கிறது தகர்பட்சனுடைய மிகப்பெரிய ஒரு ஆர்வம் அநேகமாக உதயகுமார் சாருக்கு வந்து இந்த படம் வந்து ஆடியோ வரல அதனா ஆ ஆடியோ ஆடியோ ஏன் வரல கலெக்ஷன் வரும் நல்லா ஆடியோ விட கலெக்ஷன் நல்லா வரும் இந்த படத்துல அதனால

நிச்சயமாக அந்த அழகி டூக்காக நான் இருக்கேன் நானும் உதயகுமார் சார் சொல்கிறேன் நான் உங்கள் எல்லாருக்கும் என்னுடைய பணிவான நன்றியும் வணக்கமும் தேங்க் யூ